ஜனாதிபதியும் கபினட் அமைச்சர்களும் ஒன்றாக சேர்ந்து மீண்டும் மீண்டும் எமது மக்களை ஏமாற்றி வருகின்றனர். வர்த்தமானி வெளியிட்டனர், அதற்காக இன்னும் ஒரு வர்த்தமானியை வெளியிட்டனர். இன்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்று மீண்டும் தோல்வி கண்டு தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றனர். அவர்களினுடைய வாழ்க்கை பிரச்சனையை வைத்து கபடி ஆடிக்கொண்டிருக்கின்றீர்களா? மூன்றாவது சுற்றிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என சொல்வதற்கு பட்டாசு கொளுத்தி பாச்சோறு சமைத்து கூத்தாட்டம் நடத்திய நீங்கள் இன்று இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு என்ன விடை கூறுகின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்க வேண்டி காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், மிகவும் திட்டமிட்ட அடிப்படையிலே இந்த வர்த்தமானியை வெளியிட்டு அந்த வர்த்தமானியை இழுத்தடிப்பு செய்து தேர்தல் வரை இதனை கொண்டு சென்று மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறலாம் என்ற நாடகத்தை அரங்கேற்றினீர்கள். அது இன்று உங்களுக்கு மறுபக்கமாக மாறியிருக்கின்றது. ஆகவே மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கம் ஏமாற்றுவதை தவிர்த்து மக்களது வாழ்வாதார பிரச்சினைக்கு தீர்வை முன்வையுங்கள்.